விரால்லாம் இந்த மாதிரி ஸ்பாட்டில் தான் மாட்டோம்.
ம்.
இந்த மாதிரி அள்ளி செடி இருக்கிற நிறையா இடத்துல தான் விரால் மீனே மாட்டோம்.
செடி.
நமக்காக வெயிலில் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு நம்ம சேனலுக்காக. இவருங்க நல்லா நல்லா வளர்ந்து நிற்கிது. இன்னும் கொஞ்ச நாள் பக்கம் ஆகணும். ஆயிடுச்சுன்னா நல்லா வந்துடும். நல்ல ஒரு ஸ்பாட்டு.
காலை சுடு.
ஐயா போட்டுட்ருக்காரு. ஐயா ஒரு மீனை ஏற்றுறீங்களா எப்படியாச்சும்?
ஏற்றுறேன்.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்காக ஒரு மீன் எப்படியாவது ஏற்றிடுங்க.
ஏற்றி ஆகணும்.
மிஸ் ஆனாலும் எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மீன் மாட்டாது. அது ரொம்ப பொறுமை வேணும். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1.5 மணி நேரமாக மீன் பிடிப்போம், மாட்டாது, மிஸ் ஆகும். கிடச்சா தான் பிடிப்போம். அதுதான் நாங்கள் உங்களுக்கு ஷார்ட்டாக போடுறோம். சூப்பருங்க ஐயா. பிடிச்சது மிஸ் ஆயிடுச்சா?
ஓடிட்டு
திருப்பி அதே இடத்துல போடும், திருப்பி போடும் போடும். சே மக்களே மாட்டிக்கிச்சு. விட்டாச்சு, மறுபடியும் மிஸ் ஆயிடுச்சு. மிஸ்ஸு. ஐயா போடுங்க போடுங்க, கண்டிப்பாக அடிக்குது.
மிஸ். இந்த ஃப்ராகை மாத்துறேன்.
பிராக மாற்றுங்க. பெங்களூர் இது வாங்கினது போடுறாப்புல.
நான் போடுறேன், போடு.
லைவ். இப்போ ரெண்டு வாட்டி மிஸ் ஆகிடுச்சு. அங்கேயும் மிஸ்ஸு, இங்கேயும் மிஸ்ஸு. கவி விட்டுடுச்சு,
கவ்வி வரலையா கவ்வுலையா?
கப்பல்
கவி விட்டுடுச்சு. இந்த இடத்துல இந்த அடிக்குது. ராகம் மாற்றிருக்கு.
அதான் மாற்றணும்.
இங்கே காட்டுங்க ஐயா, இந்த பக்கம் கண்டிப்பா.
இல்லை ஒன்று போடுவாங்க. இந்த இடத்துல ஒன்று போடுறாங்க.
கீழே அடிக்குது.
போட்டுச்சு.
போடுங்க போடுங்க.
ஆடா மிஸ்ஸு.
காட்டுங்க. சரி,
ஆ சைடில் இருக்கிறது வச்சுண்ணே. அண்ணா மேலே தூக்கணும்.
மேலே மேலே தூக்குங்க.
அடா 4-5 மீனை விட்டீங்களே.
நான் சொல்லி போடுறாரு,
நல்லா வெறி. ஆனால் நல்லா வெறியாகி நிற்கிது இப்போ எல்லா மீனும்.
இதுதான் சொல்கிறேன்.
ஏமாத்திட்டே
பார்க்க மாட்டேங்குது.
என்ன இது?
ஏமாத்திட்டேவா இருக்கீங்கன்னு இலையில மாட்டேங்குது.
இங்கே போடுங்க.
இல்லை இல்லை, இது போட்டான் அந்த பக்கம் போயிடுச்சு. இது சொல்ல போகிறாங்க. இதுக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? தனி தீவு தானே இது. நல்லா கருப்பு பிராகம் போடணுங்க. சப்போஸ் பெருசாக இருந்தால் கூட அடிக்காது.
இதே தான் போட்டேன், கருப்பு தான் போட்டேன்.
ம், அடிச்சா?
அதுதான் ஒரு மூணு அடிச்சிருப்போம்.
இப்போ இதுக்கு அடிச்சே.
இதுக்கு ஒன்று அடிச்சுது.
மிஸ்ஸிங்.
தெரியுது, அடிச்சதுன்னா சூப்பராக அடிச்சு. வரேன் வரேன். இப்போ எய்ம் பண்ணால் கரெக்டாக இருந்தது, போக மாட்டேது. கருப்பில் எத்தனை போட்டீங்க? ஒன்று போகலாம். மாத்திரை.
கருப்பு போடுமா இல்லை இது போடுமா? என்ன அடியில்
அங்கே சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு.
அது சென்னலுங்க.
இல்லை ஒரு வேளை அள்ளி வலையா இருக்கிறதுனால கரெக்டாக வாய வைக்க மாட்டேதா?
உடையா என்ன உடையாத இருந்துக்கலாம்ல. இல்லை வாங்க, 4 மணிக்கு பெரிய கோயில் குளத்துல போட்டு வைப்போம்.
வேணாம் வேணாம்.
இந்த காலத்தில்
பெரிய கோயில் குளத்துல வாங்க வாங்க, நாளைக்கு காலையில் எல்லாருக்கும் சுளுக்கு இருக்கு.
இருக்கு. அவர்கிட்ட தான் பிரபுட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கணும், இந்த இடத்துல பிடிக்கலாமான்னு.
இல்லையா?
இல்லைன்னா சாயங்காலமே வந்துடலாங்க.
இல்லையா?
ஆ
இது ஒதுக்கு தானேண்ணே, இது என்னண்ணே?
வயலா இருக்குல்ல, வயல் ஓட்டில் இருக்குல்ல.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மீன் பிடிக்கணும். மண்ணை எடுத்துருப்பாங்க.
எங்கே சவுண்டு வருது பாருங்க.
ஏன் செடி
ஏன் விரால் தானே பிடிக்கணும். இந்த ஒரு வாட்டி போட்டுட்டு லாக
கருப்பு என்ன பண்ணுங்க?
விரால் தான் கூட்டமாக இருக்குதுண்ணே.
எல்லாம் மூடி இருக்கும். கருப்பு கடிச்சிச்சா?
அதுதான் நினச்சது.
மஞ்சள் அடிக்கும் பாருங்க. மஞ்சள் இப்போ அடிக்கும்ல.
கருப்பு
கருப்பு தான் நான்.
லாங்கும் போகுது. நானும் ஒன்று ஏற்றிட்டு போக பார்த்தாலும் வீட்டில் போய் அது முடிகிறது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம். இப்போ மீன் தான் முடி பிடிச்சி பிடிங்கிருச்சேன்.
முடி இல்லாமல் கரண்டு கரண்டு வருது. வராது. இந்த லூப் பண்ணி விட்டது பார்த்தீங்கன்னா முடியல மாறும். காடு மட்டும் என்னன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, முள்ளு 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 சொன்ன
ம். இழுத்துண்ணா, வேகமாக இழுத்துண்ணா வந்துடும். ம்.
அது ஸ்லோவாக எடுத்தால் தான் நம்ம மாட்டோம்.
முடி இல்லாமல் கரண்டு கரண்டு வருது பாருங்க. புரியுதா? நல்லா பெருத்து வருது.
இல்லை வந்து அந்த
நண்பர்களை போட்டுக்கிட்டே இருக்கோம், இன்னும் மீன் மாட்டவே இல்லை. ஆனால் இங்கே சவுண்டு கேட்குது. நண்டு இருக்கும் அதிலலாம், இந்த வலையெல்லாம் நண்டு இருக்கும். அது பாருங்க, மீன் அடிக்குது. ஓ, விரால் மீன் ஓடுது பாருங்க. நண்பர்களே தெரியுதா? அது வரைக்கும் பாருங்க விரால் மீன் பார்த்தீங்களா? இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இங்கே இருந்து மீன் மிரண்டு ஓடிடுச்சு. ஆனால் மீன் இருக்குது. நம்மளால் துண்டி போட்டுட்ருக்காங்க. இங்கே சத்தம் கேட்டு தான் வந்தேன். பார்த்தா இங்கே விரால் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பாருங்க, எல்லாமே மிஸ் ஆகுது. ஆனால் விரால் மீன் இந்த இடத்துல நிறையா இருக்குது.
இதை பாருங்கள், அடிக்கிற சவுண்டு கேட்குதா? இதெல்லாம் விரால் மீன் சவுண்டு தான். இங்கேருந்து மீன்லாம் விரட்டிடுச்சு, விரட்டி விட்டான். 4 மீன் அடிச்சு கிளம்பிடுச்சு. ஆடா, ஹூக்காகி மாட்டிடுச்சு. மிஸ் ஆகிட்டு, மிஸ்ஸிங் ஆகிட்டே இருக்குது.
என்னங்க அது?
நாங்களும் விடா முயற்சியாக போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் எங்களுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது.
என்னங்க சூப்பராக இருக்கு. இதை போல இருந்தாலும் போகிறதுக்கு பிடிக்காது, ஆசையாக இருக்கும். மஞ்சள்
மஞ்சள் போட்டு பாரு, மஞ்சள் பராகு ரிசல்ட் இருக்கும் நல்லா.
இன்னொரு வாட்டி வரேன். நல்லா உட்காந்துருக்கா. ஏன்னா டைமிங் எடுத்து இருக்கிறேன்னா எல்லா மீனும் தூக்கிடலாம்.
ஆ?
வேணும்
காலையில இல்லை சாயந்தரம்.
இந்த டைமிங் அடிக்குது பாருங்க.
இல்லை மீன் நிறையா இருக்குண்ணே அதில்.
அதான் ஏகப்பட்டது.
ஆனால் கொஞ்சம் சின்ன மீன் தான் பிடிக்கிறதுல.
போட்டுச்சு போட்டுச்சு, போட்டிடுச்சு.
மஞ்சள் மஞ்சள் ரிசல்ட் இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. வால் வால் மட்டும் இருக்குது.
இங்கே அடிக்குது பார்த்தீங்கன்னா இல்லையா?
நாங்கள் தானே கூட்டமாக நிற்கிறது கெண்ட.
இதோ மீன் தான் வருது பாருங்க, தெரியுதா?
உங்களுக்கு தெரியுதா மீன்? ஏதோ விரால் மீன் தெரியுதா? அதை போயிட்டுருக்கு பாருங்க விரால் மீன். அதோ நிற்கிது பாருங்க விரால் மீன். தெரியுதா? ஃபுல்லாக விரால் தான். அது மேயுது பாருங்க, அது எல்லாம் விரால் மீன் தான். இங்கே மீன் மேயுதுப்பா விரால். மேலே நிற்கிது பாரு கனி, மேலே நிற்கிது பாருங்க விரால். இதோ நிற்கிது பாருங்க 4 மீன். தெரியுதா? தெரியுதா? இதோ
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ஆமாங்க. இது
அந்த லாஸ்ட்டில் நிற்கிது பாருங்க. தெரியுதா?
சரி சரி சரி.
இதோ நிற்கிது பாருங்க மீன்.
இது கிடைக்காதாங்க.
அது அப்படிதான் மீன் நல்லா நிற்கிது இங்கே. இதோ 2 மீன் நிற்கிது பாருங்க. உண்மையிலே நாங்கள் மீன் மாட்டினுச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். லைவை நான் கட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.